ராமோ ராஜமணீஹ சதா விஜயதே ராமம் ரமேஷம் பஜே ராமேணா பீஹதா நிஷாச்சர சமோக ராமாய தஸ்மை நமஹ ராஜாக்களிலேயே மணி போல திகழும் ராமனுக்கு எப்போதும் வெற்றிதான் அந்த ராமனை சீத்தையின் நாயகனை துதிக்கிறேன் ராட்சச சேனைகளை அழித்த அந்த ராமனை வணங்குகிறேன் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட அன்பான வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் போன அத்தியாயத்துல பரதன் ராமர சித்திரக்கூடத்துல சந்திச்சு தான் வந்த காரியத்தை பத்தி பேச ஆரம்பிச்சதை பார்த்தோம் இல்லையா பரதன் ராமன் கிட்ட சொல்றான் ராமா என்னோட அம்மா எனக்காக ஆசைப்பட்டு கேட்டத நீ தந்துட்ட இப்போ அதை நான் உனக்கு திருப்பி தரேன் நீ தயவு செஞ்சு ஏத்துக்கிட்டு அயோத்தியோட ராஜாவா ஆகணும் ஒரு கழுத ஒரு நாளும் குதிரை மாதிரி ஓட முடியாது அதே மாதிரிதான் நான் ஒரு நாளும் உன்ன மாதிரி ஆட்சி நடத்த முடியாது நீ வந்து கம்பீரமா சிம்மாசனத்துல சூரியனை மாதிரி ஒளி வீசிக்கிட்டு வந்து இருக்கிறத பார்க்கவே எல்லாரும் ஆவலா இருக்கும் அதை கேட்ட ராமர் தம்பி நம்ம அப்பா தசரதர் காலமான துக்கத்தோட பாதிப்பால தான் நீ இப்படி பேசுறன்னு நினைக்கிறேன் ஒரு மனுஷன் தான் ஆசைப்படுறதையெல்லாம் செஞ்சிட முடியாது சேர்த்து வச்சதையெல்லாம் ஒரு நாள் எழந்து தான் ஆகணும் மேலே போனது ஒரு நாள் கீழே விழத்தான் செய்யும் மரத்துல காய்ச்சி பழுத்து தொங்கின பழம் ஒரு நாள் கீழே விழுந்து தான் ஆகணும் பூமியில பிறந்தாச்சுனாலே வயசாயி கிழமாகி ஒரு நாள் செத்துப்போய்தான் ஆகணும் எல்லாரோட நிலைமையும் இதுதான் நம்ம அப்பா தசரதர் ஏராளமான தர்மங்களை செஞ்சாரு யாகங்களை பண்ணினாரு இந்த உலகத்துல எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிச்சார் இப்போ காலமாகி சொர்க்கத்துக்கு போயிட்டாரு இருந்து இன்னும் மேலான கதிக்கு போவார் அதனால நானும் நீயும் இவ்வளவு அழுக அழுது துக்கப்பட வேண்டியதே இல்லை இத புரிஞ்சுக்கிற ஞானிகள் ஒரு நாளும் செத்தவங்களை நினைச்சு அழமாட்டாங்க அதனால பரதா நீ அப்பாவை நினைச்சு அழறத நிறுத்திட்டு நேரா அயோத்திக்கு திரும்பி போய் நாட்டை ஆட்சி பண்ணு அப்பாவோட வாக்க நிறைவேற்றிவை நானும் அப்பா வாக்குப்படி காட்டு வாழ்க்கைய வாழறேன் நாம் அப்பாவோட வாக்க மீறறது ஒரு நாளும் தர்மமாகாது குழந்தைங்களா ஒன்று கவனிச்சிங்களா முதல்ல ராமர் அவரோட அப்பா காலம் ஆயிட்டாருங்கிற செய்தியை கேட்டதும் மயக்கம் போட்டே விழுந்துட்டார் அப்புறம் துக்கத்தோட அப்பாவுக்கு நீர் கடன் எல்லாம் செஞ்சார் அப்புறமா எல்லாரோடவும் சேர்ந்து பெரிய குரல் எடுத்து ஓன்னு அழுதார் ஆனால் அதெல்லாம் ஏதோ ஒரு முகமூடியை எடுத்து அணிஞ்சுக்கிற மாதிரி தான் அவருக்கு இப்போ எப்படி ஒரு அவதார புருஷரா ஒரு ஞானியோட நிலையில இருந்துக்கிட்டு தெளிவா பேசினாருன்னு பார்த்தீங்க இல்லையா ஆனா பரதன் விடுறதா இல்ல ராமா உன்னோட குணம் மாதிரி யாருக்கு வரும் நீ துக்கத்துல துவண்டும் போறதில்ல சந்தோஷத்துல எம்பி குதிக்கிறதும் இல்ல நீ எல்லாத்தையும் சமமா பார்க்குறவன் உனக்கு தெரியாதது எதுவும் இல்ல சத்தியத்துல இத்தனை உறுதியா இருக்கிற நீ தேவர்களுக்கு சமமானவன் ஆனா நான்லாம் அப்படி இல்லையே எனக்கு நல்லது செய்யறதா நினச்சிக்கிட்டு என் அம்மா ஒரு பாவ காரியத்தை செஞ்சுட்டாங்க அதுல எனக்கு துளி கூட இஷ்டம் இல்லை அவங்க செஞ்ச காரியத்துக்காக நான் அவங்கள கொன்னே போட்டிருக்கணும் ஆனா அந்த கொடிய பாவத்தை என்னால செய்ய முடியாது அப்பாவோ என்னோட மரியாதைக்குரியவர் அவர் செத்தும் போயாச்சு அவரோட பொண்டாட்டியை திருப்திப்படுத்த அவர் செஞ்ச காரியத்துக்காக அவரை கண்டிச்சு திட்டவும் வழியில அப்பா பண்ண காரியம் அதர்மம் கைகேயி அம்மாவோட கோபத்துக்கு பயந்துக்கிட்டு அவசரப்பட்டு அவர் செஞ்ச தப்பை சரியாக்கிறது தான் ஒரு புள்ளையோட தர்மம் அதை செய்யலனா உலகம் என்ன பழிக்கும் அப்படி நீ தர்மத்தை நிலைநிறுத்துற மகனா இருக்கணும் நீ அதை செய்யறது மூலம் என்னையும் கைகேயம்மாவையும் அம்மாவையும் அப்பாவையும் நம்ம நாட்டு மக்களையும் ஏன் இந்த உலகத்தையே காப்பாத்துவ அவன் அதோட நிக்கல ராமா குடும்ப வாழ்க்கையில இருக்கிற உனக்கு எதுக்கு காட்டு வாழ்க்கையும் மர உரியும் ஜடா முடியும் நீ ஒரு உண்மையான க்ஷத்திரியனாக ஆட்சி பீடத்துல உட்கார்ந்து நாட்டு மக்களை காப்பாத்த வேண்டியவன் அதுதான் உன்னோட கடமை உன்னோட தர்மம் அந்த தர்மத்துக்கு மாறா நீ எது செஞ்சாலும் அதில் நீ எதிர்பார்க்குற பலனோ சந்தோஷமோ மன நிம்மதியோ கிடைக்காது அதெல்லாம் போகட்டும் நான் உன்னோட வயசுல சின்னவன் மூத்த மகனான நீ உசுரோட இருக்கும்போது நான் எப்படி ராஜாவாக முடியும் உனக்கு முன்னாடி நான் ஒரு குழந்த மாதிரி தான் எனக்கு ஆட்சி செய்கிறதுக்கான புத்திசாலித்தனமோ சாமர்த்தியமோ எதுவுமே கிடையாது நீ இல்லாம என்னால உசுரோட வாழக்கூட முடியாது அதனால நீ வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் என் மேல எரக்கம் காட்டு நீ வரமாட்டேன்னு சொல்லிட்டா நானும் உன்னோட இங்கேயே காட்டிலேயே தங்கிடுவேன் அவ்ளோதான் அப்படின்னா பரதனோட வார்த்தைகளை கேட்டு அங்க கூடியிருந்தவங்க எல்லாருமே ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்டாங்க ஒரு பக்கம் அவங்களுக்கு ஆஹா இந்த பரதனுக்கு எவ்வளோ நல்ல குணம் என்ன ஒரு திடமான தீர்மானம் அப்படின்னு சந்தோஷம் இன்னொரு பக்கம் ராமனும் வராம பரதனும் திரும்பி வரலனா நாட்டு நிலைமை என்ன ஆகும்னு கலக்கும் அப்போ ராமர் சொல்றாரு பரதா தசரதரோட அருமையான ஒரு புள்ள எப்படி பேசுவானோ அப்படி நீ பேசின நான் உனக்கு ஒரு விஷயத்த சொல்லணும் ரொம்ப காலம் முன்னாடி நம்ம அப்பா தசரதர் கைகேயம்மாவ அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிறப்ப உன் தாத்தாவுக்கு ஒரு வாக்குறுதி தந்திருந்தாரு அதாவது உன் அம்மாவுக்கு பிறக்கிற பிள்ளைக்கு தான் ராஜ்யம் சொந்தம்னு அதுதான் அவர் தந்த வரதட்சணை அதைத்தான் உன் அம்மா தான் கேட்ட வரங்கள்ல ஒன்னா கேட்டு வாங்கிக்கிட்டா அதனால நீ உன் அப்பா தந்த வாக்கை தான் ஆகணும் அதே மாதிரி உன் அம்மா கேட்டு வாங்கிக்கிட்ட ரெண்டாவது வரப்படி நானும் காட்டில் பதினாலு வருஷம் வாழணுங்கிற வாக்கையும் காப்பாத்தி தான் ஆகணும் அதனால் பரதா நீ தயக்கம் எதுவும் இல்லாம உடனே அயோத்திக்கு திரும்பி போய் அரச பதவியை ஏத்துக்கோ துணைக்கு சத்ருகனையும் வச்சுக்கிட்டு நல்லா ஆட்சி பண்ணு நானும் கூடிய சீக்கிரம் தண்டகாரண்ய வனத்துக்கு கிளம்புறேன் அப்படின்னாரு குழந்தைங்களா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா கைகேயோட வாரிசு தான் அயோத்திய ஆழ்வான்னு தசரதர் கைகேயோட அப்பாவுக்கு கொடுத்திருந்த வாக்கு ஒரு ராஜ ரகசியம் அது ராமனுக்கு தெரியும்னு நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லியிருந்தேனே ஞாபகம் இருக்கா சபாஷ் சரியா தொடர்ந்து கேட்டுட்டு வரீங்கங்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் சரி இப்ப கதையை தொடர்ந்து கேட்கலாமா ராமர பார்க்குறதுக்காக அங்க வந்திருந்த குருமார்கள் குழுவுல ஜாப்பாளிங்கிற முனிவரும் இருந்தார் அவர் உடனே எழுந்து பரதனுக்கு ஆதரவா ராமர நாட்டுக்கு திரும்ப வற்புறுத்தி ஒரு வாதம் பண்ண ஆரம்பிச்சாரு ஆனா அவர் வச்ச வாதங்கள் வேறு தினசா இருந்தது அதாவது சத்தியம் தர்மம் நியாயம் சும்மா பேசிகிட்டு இருக்கிறது வீணான வேலை மூட நம்பிக்கைகள் எதுவும் வேண்டாம் அறிவு யோசிக்கணும் அதுதான் சரிங்கிற மாதிரி எடக்கு முடக்கா பேசினார் காலங்காலமா இருக்கிற சில நம்பிக்கைகளை மட்டம் தட்டுற மாதிரி நாஸ்திக பண்ணினார் போதும் ராமா போதும் மகா புத்திசாலியான நீ ஏதோ ஒரு பாமரன் மாதிரி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க இந்த உலகத்தில் யார் யாருக்கு சொந்தம் யாரால் யாருக்கு என்ன கொடுக்க முடியும் அவன் அவன் பிறக்கிறான் சாகுறான் நடுவில் இது என் அம்மா இது என் அப்பான்லாம் எவனாவது பிடிச்சிக்கிட்டு தொங்கிக்கிட்டு இருந்தா அவனுக்கு புத்தி சரியில்லைன்னு அர்த்தம் அப்பாவும் அம்மாவும் அவன் பிறக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருந்தாங்க அதோட சரி ஒருத்தன் பிரயாணம் பண்ணிக்கிட்டு ஊர் ஊராக போகிறான் ஒரு ராத்திரி ஒரு ஊரில் தங்கிட்டு அடுத்த நாள் கிளம்பிடுறான் அவனுக்கு அந்த தங்கின ஊரோட ஏதாவது பந்தம் உண்டா என்ன வாழ்க்கை பிரயாணத்தில் அப்பா அம்மா எல்லாம் இப்படி வந்து தங்கின ஊற மாதிரி தான் புத்திசாலி எவனும் இந்த மாதிரி பந்தத்தை உண்டாக்கிக்கிட்டு திண்டாட மாட்டான் உனக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய உன் அப்பாவோட நாட்டை வேண்டாம்னு சொல்லிட்டு காட்டில் போய் கஷ்டப்படுறதெல்லாம் உனக்கு வேண்டாத வேலை வா வந்து ராஜ பதவியை ஏற்றுக்கோ அயோத்தி முழுக்க உன் வரவுக்காக காத்துட்ருக்கு வந்து ராஜாக்களுக்கே உண்டான சுக போகத்தையெல்லாம் ஒரு இந்திரன் மாதிரி அனுபவி உனக்கு தசரதர் அவசியம் இல்லை தசரதருக்கும் நீ அவசியம் இல்லை அவரென்னவோ போய் சேர்ந்தாச்சு நீ அவருக்கு கொடுத்த வாக்குன்னு அதை பிடிச்சிக்கிட்டு திண்டாடிட்டு இருக்க செல்வத்தையும் அனுபவிக்காம தர்மத்தையும் புரிஞ்சுக்காம இந்த உலகத்துல கஷ்டத்தையே அனுபவிச்சு செத்து போறவங்கள பார்த்தா எனக்கு ஐயோ பாவம்னு தான் தோணுது வேலை மெனக்கிட்டு செத்து போனவங்களுக்கு படையல் வைக்கிறாங்க செத்தவங்க வந்து சாப்பிடுவாங்களா என்ன ஒரு ஆள் சாப்பிட்டது இன்னொரு ஆள் வயத்துக்கு போகும்னு ஏதாவது இருந்தா இங்க இருக்கிறவன் சாப்பிட்றது மூலமா வெளியூர் பிரயாணம் செஞ்சுட்டு இருக்கிறவன் வயிறாவது ரொம்ப யாகங்கள் பண்ணு தானம் பண்ணு தியாகம் பண்ணு தவம் பண்ணுன்னுலாம் பண்டிதர்கள் எழுதி வச்சாங்க எதுக்கு எல்லாரையும் பணம் கொடுக்க வைக்கிறதுக்கு அவ்வளோதான் இது ராமா நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற இந்த உலகத்தை தாண்டி பரலோகம் அது இதுன்னு ஒன்றும் கிடையாது நம்ம பகுத்தறிவுக்கு ஒத்து வராத எதையும் பின்னாடி தள்ளிடணும் அதனால இங்க இருக்கிற பெரியவங்க எல்லாரும் ஆசைப்படுற மாதிரி பரதன் சொல்ற மாதிரி நீ அயோத்திக்கு திரும்பி வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொன்னார் தர்மசாஸ்திரங்களை எடுத்து சொல்ற ஒரு முனிவரே இப்படி எடக்கு முடக்கா பேசுனா அது ஆச்சரியந்தானே தர்மவானான ராமரால இப்படிப்பட்ட வாதங்களை ஏத்துக்க முடியுமா என்ன அவர் உடனே முனிவரே என்ன வழிக்கு கொண்டு வரத்துக்காக நீங்க சொன்னது எதுவும் எனக்கு சாத்தியம் இல்லை சாப்பிடக்கூடாத உணவை சாப்பிட வைக்க பாக்குற மாதிரி இருக்கு உங்க பேச்சு துமிரு பிடிச்சவனையும் கெட்ட நடத்த உள்ளவனையும் குதர்க்கமாக சிந்திக்கிறவனையும் பெரியோர்கள் மதிக்க மாட்டாங்க ஒழுக்கமோ நேர்மையோ தூய்மையோ நல்ல நடத்தையோ இல்லாத ஒரு ஆளு பெரிய மனுஷன் மாதிரி பரம யோகிய மாதிரி வெளிவேஷம் போட்டா தர்மம் எது அதர்மம் எதுன்னு தெரிஞ்ச யாரும் அவனை மதிக்க மாட்டாங்க அப்படி ஒருத்தன் அரசனா இருந்து அடுத்தவங்களுக்கு எது நல்லதுன்னு எடுத்து சொல்ல முடியுமா என்ன அவன் நடத்தைய பார்த்து எல்லாரும் குழம்பித்தான் போவாங்க எல்லா காலமும் அரசாங்கம்ங்கிறது சத்தியத்தை ஆதாரமா வச்சுத்தான் நடத்தணும் உலகமே சத்தியத்தோட பேர்ல தான் நில நிக்குது யாகங்களும் தானமும் தியாகமும் தவமும் எல்லாமே சத்தியத்தை நிறுத்துறதுக்காகத்தான் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்காங்க என்னால சத்தியத்தை தான் நடக்க முடியும் வேற விதமா நடக்க முடியாது என் அப்பாவும் சத்தியவான் தான் அவர் செஞ்ச சத்தியத்தின்படி படி நான் ஏன் நடக்கக்கூடாது அது எவ்வளவு கஷ்டமானாலும் சரி நான் அதை தாங்குவேன் சுகபோகமான வாழ்க்கைக்கு ஆசைப்படுற அற்பமான கொடிய ஆசாமி தான் இந்த நாட்டோட ஆட்சியை நடத்துறது என்னோட ஷத்ரிய தர்மம்னு சொல்லிக்கிட்டு பதவியில வந்து உட்கார்ந்துப்பான் நான் அதை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னதோட ராமர் நிறுத்தல ஜாப்பாலை முனிவர் அந்த விதமா பேசினதுக்காக அவரை கண்டிச்சும் பேசினார் முனிவரே நீங்க ரொம்ப அறிவுபூர்வமா பேசுற மாதிரி பேசி இத செய்யின்னு எனக்கு புத்திமதி சொல்றீங்க ஆனா நீங்க பேசுனதுலாம் தகாத வார்த்தைகள் தான் குதர்க்கமா உங்களோட அறிவை உபயோகிச்சு இப்படி நாஸ்திகவாதம் பேசுற உங்களை போய் அப்பா எப்படி தனக்கு ஆலோசனை சொல்ற ஒருத்தரா நியமிச்சாருன்னு எனக்கு தெரியல புத்தி உள்ள யாரும் நாஸ்திகனோட தொடர்பு வச்சுக்க கூடாது ராமர் இப்படி கடுமையா சொன்னதும் ஜாப்பாலி முனிவர் நான் நாஸ்திகனும் இல்லை நாஸ்திகவாதம் பேசுறவனும் இல்லை கால ஓட்டத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லை இப்போ நடக்கிற விஷயங்களை மனசில் வச்சுக்கிட்டு எப்படியாவது உன் மனசை மாற்றி அயோத்திக்கு திரும்ப வைக்கணுங்கிற நல்ல எண்ணத்தில் தான் நான் நாஸ்திகவாதம் பேசினேன் அப்படின்னு சொன்னார் குழந்தைகளா நாஸ்திகன்னா யாரு அஸ்தி அப்படின்னா இருக்குன்னு அர்த்தம் நாஸ்தி அப்படின்னா இல்லைன்னு அர்த்தம் கடவுள் இல்லை சத்தியம் தர்மம்னு எதுவும் கிடையாது மரணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை எதுவும் இல்லை இப்படியெல்லாம் பேசுகிறவங்க தான் நாஸ்திகர்கள் நாஸ்திகர்கள் அவங்களோட புத்தி என்ன சொல்லுதோ அத மட்டும் சரின்னு சொல்லுவாங்க அத மட்டும் தான் பகுத்தறிவுன்னு சொல்லுவாங்க ஒழுக்கம் நேர்மை சுய கட்டுப்பாடுன்னு சாஸ்திரங்கள் சொல்லித்தர நல்ல விஷயங்கள் எதுவும் அவசியம் இல்லைன்னு சொல்லுவாங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்துல நல்லா சாப்பிடணும் குடிக்கணும் சுகபோகம் பதவி அதிகாரம் ஆடம்பரம் எல்லாத்தையும் இஷ்டம் போல அனுபவிக்கணும் யாரும் அவங்கள கேள்வி கேட்கக்கூடாது புத்தி சொல்லக்கூடாது அவங்களுக்கு தப்பு செஞ்சா கடவுள் தண்டிப்பாருன்னு பயம் எல்லாம் கிடையாது ஏன்னா அவங்க கடவுள் உண்டுனே இல்லையே அப்படிப்பட்ட நாஸ்திகர்களோட சம்மந்தமே வெச்சுக்க ராமர் ராமரிங்க சொன்னாரு கவனிச்சிங்களா இந்த காலத்துல தான் நாஸ்திகவாதம் இருக்குன்னு நினைச்சா பாருங்க ராமர் காலத்திலையும் அது இருந்திருக்கு பழைய காலத்துல அப்படி இருந்தவங்கள சார்வாகர்கள்னு சொன்னாங்க சார்வாகர்கள் சாப்பிடு குடி சந்தோஷமா ஆயிரு இதுதான் எங்க மதம்னு சொல்லுவாங்களா சம்பாத்தியமே இல்லனாலும் எங்கே இருந்தாவது கடன் வாங்கியாவது நெய் சோறு தான் திங்கணும்னு சார்வாகர்கள் சொல்லுவாங்களாம் அப்போ வசிஷ்ட முனிவர் ராமா ஜாபாலி நீ நினைச்ச மாதிரி கிடையாது அவர் உன்னை நாட்டுக்கு வரவழைக்கத்தான் இப்படியெல்லாம் நாஸ்திகமா பேசினார் அப்படின்னு சொன்னார் தொடர்ந்து வசிஷ்ட முனிவர் இந்த உலகம் எப்படி படைக்கப்பட்டதுன்னு ஆழமான பல தத்துவங்களை எடுத்து சொல்லி ராமர் பிறந்த இக்ஷ்வாக்கு குலத்தோட சரித்திரத்தையும் அதுல பரம்பரையா வந்த மன்னர்களை பத்தியும் அவங்களோட பெருமைகளை பத்தியும் சொல்றாரு கடைசியா அவரு ராமா இப்பேற்பட்ட பெருமை வாய்ந்த ரகு வம்சம் அருந்து போயிடக்கூடாது அதனால நீ வந்து ஆட்சி பொறுப்பை ஏத்துக்கணும் அப்படின்னு வற்புறுத்தி சொல்லி முடிச்சாரு ஆனா ராமர் எதுக்கும் மசியல பரதனுக்கு தாங்கவே இல்ல அவன் சுமந்திரரை கூப்பிட்டு நீங்க உடனே கொஞ்சம் குசப்புள்ள அறுத்து வந்து இங்க பரப்புங்க நான் அதுல ராமனை நோக்கினபடியே குப்புறப்படுத்துப்பேன் அவன் அயோத்திக்கு திரும்ப ஒப்புக்கிற வரைக்கும் சோறு தண்ணி இல்லாம பட்டினி கிடந்து அதுலேயே கிடப்பேன் அப்படின்னு சொன்னான் ஆனா சுமந்திரர் போகவே இல்ல அவர் ராமரோட முகத்தை பார்த்துக்கிட்டே நிற்கிறாரு உடனே பரதனே மழமலன்னு வெளியே போனான் குசப்புல்லை வெட்டி கொண்டு வந்து ராமன் முன்னால பரத்துனான் பரதா இப்படியெல்லாம் பிடிவாதம் பிடிக்காது ஒரு க்ஷத்ரியநான நீ இப்படியெல்லாம் செய்யக்கூடாது எழுந்துரு அயோத்திக்கு கிளம்பு போய் ஆட்சி பொறுப்பை ஏத்துக்கோ அப்படின்னு சொன்னாரு ராமர் ஆனா பரதன் அசையவே இல்லை அவன் தன் கூட வந்திருந்த நகர கிராம பிரமுகர்களெல்லாம் பார்த்து நீங்கள்லாம் ஏன் ராமனை வற்புறுத்தாம சும்மா இருக்கீங்க அப்படின்னு கேட்டான் அதுக்கு அவங்க பரதரே ராமரை பத்தி எங்களுக்கு நல்லா தெரியும் அவர் தர்மத்தை விட்டு விலகி எதுவும் செய்ய மாட்டாரு அதனால எங்களால அவரை வற்புறுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க சொல்றதை கேட்டாவது புரிஞ்சுக்கோ பரதா அப்படின்னு சொன்னாரு ராமர் பரதன் எழுந்து நின்னு நாட்டு மக்களே இத கேளுங்க நான் ஒரு நாளும் அரச பதவிக்கு ஆசைப்பட்டு என் அப்பா கிட்டையோ அம்மா கிட்டையோ கேட்டது கிடையாது ராமன் காட்டுக்கு போகணும்னு நினைச்சது கூட கிடையாது ஆக இந்த நிலைமையில எங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் வந்து அரியாசனத்துல உட்காந்து ஆட்சி பண்ணித்தான் ஆகணும்னா ராமனுக்கு பதிலா நான் பதினாலு வருஷம் காட்டுல வாழ்க்கை நடத்துறேன் எனக்கு பதிலா ராமன் அயோத்தியில ஆட்சி நடத்தட்டும் அப்படின்னா அது ஒரு நாளும் சாத்தியமில்லை நானும் சரி பரதனும் சரி எங்களுக்கு உண்டான தர்மத்தை கடைபிடிச்சு தான் ஆகணும் நான் ஒரு வாக்குறுதி வேணா தரேன் நான் பதினாலு வருஷம் வனவாசம் அனுபவிச்சு திரும்பி வந்ததும் பரதன் கிட்ட இருந்து ஆட்சி பொறுப்ப வாங்கிக்கிறேன் அப்படின்னாரு ராமர் அப்ப என்ன ஆச்சுன்னா ஆகாசத்துல வானுலகில் வாழற மகரிஷிகள் வந்து கண்ணுக்கு தெரியாம கூடியிருந்தாங்க இந்த ரெண்டு சகோதரர்களோட அற்புதமான குணத்தை பார்த்து அவங்க கை தட்டி பாராட்டினாங்க அவங்களுக்கு தெரியுமே ராமர் எதுக்கு அவதாரம் எடுத்து வந்திருக்காருன்னு எதுக்கு குழந்தைங்களா நீங்க சொல்லுங்க பாப்போம் ஆ சரி ராவணன வதம் பண்றதுக்காக அந்த காரியம் முடியணும்னா ராமர் காட்டு வாழ்க்கைய தொடர்ந்தா தானே நடக்கும் அதனால அவங்க பரதன் கிட்ட பரதா எப்பேற்பட்ட தர்மவாணி என்ன ஒரு நல்ல குணம் உனக்கு அழடா ரகுவம்சத்துக்கே உரிய மேன்மையோட நீ பிறந்து வந்திருக்க உன்னோட புகழ் ஓங்கட்டும் நீ உன் தந்தை மேல மரியாதை வச்சிருக்கியானா ராமன் சொல்றபடி நீ நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாங்க பரதன் ஒத்துக்கிட்டானா அதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க